Honestly no. YouTuber வந்ததுக்கு அப்புறமும் நான் அட்டெண்ட் பண்ணல. எனக்கு ஒரு வால் மாதிரி இருந்துச்சு. நான் டீமுக்குள்ள இருந்ததுனால டீம் கிட்ட வந்துட்டு தான் எனக்கு ஃபில்டர் ஆகி வரும். ஸோ யாரும் எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்ரோச் பண்ணலை. என்னுடைய கன்சர்னுக்கு வந்தது எல்லாமே ரொம்ப லேட்டராக தான் தெரிய வந்துச்சு. நான் உங்களுக்கு ஆடிஷன்னா என்னை வந்து ரிஜெக்ட் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அது நான் முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அப்பியரன்ஸ் வச்சு நடந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் நிறைய மாறிடுச்சு. இப்போ வந்து அப்பியரன்ஸ் வச்சு வரல, பட் சொல்ல மாட்டாங்க. அட்லீஸ்ட் இருக்கா இல்லையானாவது சொல்லிடுங்களேன், அந்த மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு இங்கே நான் டிமோட்டிவேட் ஆவேனோ அந்த அளவுக்கு எனக்கு ஓ சூப்பராக பண்ணுறீங்க, ஆக்டிங்கை மட்டும் பார்த்து பீப்புள் வந்து கொடுத்த சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, இது மட்டும் முக்கியம் கிடையாது, நம்ம பண்ணுற வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நம்ம பெஸ்ட்டாக இருந்துட்டோம்னா இதெல்லாம். பட் மோர் ஓவர் இங்கே யாருமே ரொம்ப அழகு ரொம்ப அசிங்கம்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க ஓன் வேல ஒரு யூனிக்கான ஒரு பீப்புள் தான். தத்துவம்லாம் சொல்லலை. கண் அழகா இருக்கு, அப்பியரன்ஸ் வச்சு வர அழகுலாம் தாண்டி நல்லா நடிக்கிறாங்க, தர்ஷினி ஏன் வரல? ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் Negative comments போது தான் வந்து எனக்கு பொண்ணுங்களை வந்து அசிங்கமா இழிவுபடுத்தி பேசுவாங்களே, இழிவுபடுத்தி பேசுறதுனா பெண்ணுடைய பாடி பார்ட்டை தான் கெட்ட வார்த்தையாவே யூஸ் பண்றாங்க இல்லையா, அது தப்பான விஷயமா நான் பாக்குறேன். அந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து ஏன் இவன் என்ன மனநிலையில இப்ப இருப்பான், ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கான்னா அவன் அவன் கூட குழந்தைங்க இருக்குமே, இவன் அந்த பொண்ணை எப்படி பார்ப்பான்?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஆ இப்போ இத தாண்டி இப்போ வந்து த நீங்க நெறைய ஆடிஷன்ஸ் வந்து பெர்சனலா இப்போ நீங்க அந்த ஒரு யூடியூபரா வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆடிஷன்ஸ்லாம் போய் அட்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
ம் Honestly no. YouTuber வந்ததுக்கு அப்புறமும் நான் அட்டன் பண்ணல. இடையில வந்து சி எனக்கு வந்து இப்போ ஏன்னா என்னை எனக்கு ஒரு வால் மாதிரி இருந்துச்சு. நான் டீமுக்குள்ளே இருந்ததுனால டீம் கிட்ட வந்துட்டு தான் எனக்கு ஃபில்டர் ஆகி வரும். ஸோ யாரும் என்னை ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்ரோச் பண்ணலை ஆடிஷன்ஸ்க்கோ ஏதோ. எனக்கு என்னுடைய கன்சர்னுக்கு வந்தது எல்லாமே ரொம்ப லேட்டராக தான் தெரிய வந்துச்சு. நான் உங்களை கேட்கலான்னு நினச்சேன், ஆனால் ஒரு சில சுச்சுவேஷனால நீங்கள் வர முடியலன்னா எப்போ வந்தீங்க என்ன பண்ணீங்கன்னே தெரியாத மாதிரி எனக்கு ஒரு இதில் இருந்தேன், ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். தென் நான் அதுலேருந்து நான் தனியாக ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் எனக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வருது. மூவிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணுறேன். ஆடிஷன்ஸ் இப்போது எனக்கு தெரியல ஆடிஷன்ஸ் எந்த மாதிரி எடுக்கிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. அட்டன் பண்ணும்போது வாவ் சூப்பர் நல்லா பண்ணுறீங்க எல்லாமே சொல்லுவாங்க. ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எதை வச்சு கிளிக் ஆகுது, அது லக்கா இல்லை டைமா இல்லை ஏதாவது பீப்புள் தெரிஞ்சவங்க மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ் மாதிரி ஏதாவது கொடுத்து இப்போ வரதா, எனக்கு ஐடியாவே இல்லை. நானும் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன தாண்டா எப்படி தாண்டா எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருக்கும். ஸோ ஆடிஷன்னா என்னை வந்து ரிஜெக்ட் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அது நான் முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அப்பியரன்ஸ் வச்சு நடந்திருக்கு. லைக் நம்ம க்ரூம் பண்ணிக்காம ஒரு மாதிரி இருப்போம் தெரியுமா? அந்த டைம்ல தெரியல, எனக்கு தெரியல. ஸோ ஒரு மாதிரி ஃபேரா அப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் நிறையா மாறிடுச்சு, இண்டஸ்ட்ரி நிறையா மாறிடுச்சு. யார் வேணாலும் நடிக்கிற மாதிரி வந்துடுது. ஸோ இப்போ வந்து அப்பியரன்ஸ் வச்சு வரல, பட் சொல்ல மாட்டாங்க. அட்லீஸ்ட் இருக்கா இல்லையானாவது சொல்லிருங்களேன், அந்த மாதிரி இருக்கும். அதையும் சொல்ல மாட்டாங்க. அது அப்படியே இதுலயே இருக்கும். நம்ம போய் என்னாச்சு, நம்ம வந்து பண்ணோமே என்னாச்சு அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ இருக்கு. வெரி பேட் அது. அது அது கொஞ்சம் வருத்தமான சுச்சுவேஷன் தான். எனக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்குமே. என்கிட்ட வந்து நம் ஒரு எனக்கு ஒரு six to seven years experience இருக்குதுல்ல இந்த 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 ஃபீல்டில். இப்போ புதுசாக வரவங்க வந்து என்கிட்ட கேட்குறப்போ எனக்கே ஆன்சர் இல்லை. எப்படி ஆடிஷன் எடுக்கிறாங்க, எப்படி செலக்ட் ஆகுறதுன்னு ஐயோ சத்தியமாக எனக்கே தெரில. நானே அதை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கேங்கிற மாதிரி இருக்கு. கிடைக்கிறதெல்லாம் போவோம், எது கிடைக்குதோ பார்க்கலாம்.
அப்போ அப்பியரன்ஸ் வச்சுலாம் அந்த மாரி பேசுனாங்கன்னு சொன்னீங்கல்ல. ஸோ அந்த டைம்ல வந்து நம்மள ஒருத்தவங்க டிமோட் பண்ண இந்த மாரிலாம் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அத வந்து சில பேர் வந்து அத விட்டுட்டு போயிரலான்னு கூட யோசிப்பாங்க. நமக்கு எதுக்கு இப்படி சொல்றாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.
பட் இதெல்லாம் எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
அந்த அதான் சொல்லல, அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு ஃபேமஸும் அதிகமாக இருந்தது. ஸோ எந்த அளவுக்கு இங்கே நான் டிமோட்டிவேட் ஆவேனோ அந்த அளவுக்கு எனக்கு ஓ சூப்பராக பண்ணுறீங்க, ஆக்டிங்கை மட்டும் பார்த்து பீப்புள் வந்து கொடுத்த சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த கண்டென்ட் பார்த்து நல்லா பண்ணுறீங்க, எங்கே போனாலும் நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணும்போது ஓகே இது மட்டும் முக்கியம் கிடையாது, நம்ம பண்ணுற வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நம்ம பெஸ்ட்டாக இருந்துட்டோம்னா இதெல்லாம் மறைஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் மோர் ஓவர் இங்கே யாருமே ரொம்ப அழகு ரொம்ப அசிங்கம்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க ஓன் வேல ஒரு யூனிக்கான ஒரு பீப்புள் தான். ரொம்ப தத்துவம்லாம் சொல்லலை, உண்மையிலே அதான் உண்மை. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு அழகு இருக்கும். ஸோ அதை யார் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறாங்களோ அங்கே கிளிக் ஆகிடும். அது அது எனக்கு இப்போதான் லைட்டாக தெரிஞ்சிருக்கு.
இப்போ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஃபேன்ஸே ஜாஸ்தி உங்க ஓ ஓல்டு வீடியோ கமெண்ட்ஸ்லாம் எடுத்து போகும்போது உங்க கண் அழகா இருக்கு. நீங்க அப்படி இருக்கீங்க, இப்படி இருக்கீங்களா சொல்லி, நீங்க பேசுறது உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
நீங்க ஒரு மாரி அட்ராக்டிவா இருக்கீங்க. அந்த மாரி நெறைய கமெண்ட்ஸ் நாங்க பார்க்க முடிஞ்சது.
ம்
ஸோ அவ்வளோ ஃபேன்ஸ் தான் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருந்திருக்காங்க. கரெக்ட்?
ம் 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 ஆமாம். அது கண் அழகா இருக்கு, அப்பியரன்ஸ் வச்சு வர அழகுலாம் தாண்டி நல்லா நடிக்கிறாங்க. ஒரு வீடியோவில் நான் மிஸ் ஆனா கூட தர்ஷினி ஏன் வரல, ஏன் தர்ஷினி நடிக்கல அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கும். தர்ஷினியை வர சொல்லுங்க வர சொல்லுங்கன்னா அவங்களுடைய ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் அது தேவை. அதுதான் என்னை என்னை ரொம்ப என்துவாகவும் ஹாப்பியாக வச்சிருந்தது. ஸ்டில் எனக்கு ஒரு ஹோப் இருக்குது அப்படின்னா, நான் ஒரு நல்ல ஒர்க் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை செலிப்ரேட் பண்ணுவாங்கங்கிற ஒரு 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 ஹோப்பில் தான் நான் ஓடிட்டு இருக்கேன். அந்த ஆடியன்ஸ் தான் எனக்கு லைட் மாதிரி. எல்லா டார்க்னஸ்லேயும் ஓகே அவங்கள அவங்கள நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும். அதுதான், அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி கண்டென்ட் டைரக்டர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக அத எடுத்து நான் பண்ணுவேன்.
மறக்க முடியாத அந்த ஃபேன்ஸ் மூமெண்ட்லாம் இருக்கா?
ரொம்ப அப்படின்லாம் இல்ல. நம்மளுக்கு யூசுவலா Instagramல டிஎம் வர்றது அதெல்லாமே இருக்கும். நான் குட்டி குழந்தைங்க எனக்கு எப்படி எனக்கு எனக்கு தெரிஞ்சுச்சுன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு அந்த நான் பண்ற கன்டென்ட் வந்து குழந்தைங்களுக்கு எப்படி புடிச்சது, புடி புடிக்குதுன்னுலாம் எனக்கு தெரியல. பட் ஒரு குழந்தை வந்து ரொம்ப ஒரு இடத்துக்கு போனப்ப என்கிட்ட வந்து அட்டாச்சா, நான் உங்க வீடியோ பார்த்துருக்கேன், உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு, உனக்கு என்ன புரிஞ்சுச்சு அந்த வீடியோல அப்படின்ற மாரி எனக்கு இருந்தது. அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைங்களுடைய ஒரு இது அட்ராக்ஷன் வந்து நம்மளுக்கு பெரிய விஷயமா தெரியுது. ஒரு மென் ஒரு ஃபீமேல பார்த்து அட்ராக்ட் ஆகுறாங்கன்னா அது ரொம்ப நார்மலான விஷயம். ஒரு ஃபீமேல் ஒரு ஃபீமேல பார்த்து அட்ராக்ட் ஆனாலுமே அது நார்மலான விஷயம் தான். ஒரு அ ட்ரெஸ்ஸ வச்சு அட்ராக்ட் ஆகலாம், அப்பியரன்ஸ் வச்சு அட்ராக்ட் ஆகலாம், ஆக்டிங் வச்சு அட்ராக்ட் ஆகலாம். குழந்தைங்க எத வச்சு அட்ராக்ட் ஆவாங்க? ஸோ அது உனக்கு ஹேப்பியா இருந்தது. பரவால்ல அப்படின்னு.
இப்போ வந்து உங்க நீங்க இந்த மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, பின்னாடியும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரொபோசல் வியர்டா வந்து வந்தது, இல்ல வந்து பார்க்கவே ரொம்ப பயந்துட்டது அந்த ப்ரொபோஸ் பார்த்து, அந்த மாரி ஏதாவது இருக்கா?
இது மாரி Instagramல வந்து டிஎம் பண்றது வந்து இந்த கவிதைகள்லாம் போட்டு டிஎம் பண்றது. அ அது கடைசியில உள்ள போய் பார்த்தோம்னா, ஆல்ரெடி கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற பையனா இருப்பான்.
<laughs> ஓ!
அப்படி என்னடா பண்ணிட்டுருக்க நீ அப்படி இருக்கும்.
ஆ.
ஸோ அந்த மாரி தான் இருக்கு. நேரடியா வந்து நான் அது சொல்ல முடியாது. நேரடியா பொண்ணுன்னு இருந்தாலே யூசுவலா எல்லாருக்குமே உள்ளது தான். அந்த மாரி நார்மலான ஒண்ணு தான். வாவ்! சூப்பர் அப்படிலாம் கிடையாது. நார்மலா அப்ரோச்சஸ்லாம் வரதான் செய்யும். அது அந்த மாரி வந்தது தான். ரொம்ப வியந்து போற அளவுக்குலாம் எதுவும் இல்ல.
ஓகே. அந்த ஸ்டார்ட்டிங் டைம்ல வந்து positive comments okay. Negative comments பண்ண பார்க்கும்போதெல்லாம் எப்படி அத ஃபேஸ் பண்ணீங்க?
Negative கமெண்ட்ஸுங்கும்போது தான் வந்து எனக்கு ஒரு மாதிரி பேடான கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பாதிச்சுது. பேட் கமெண்ட்ஸ்னா, ம் நான் ஸ்டார்ட்டிங் பண்ண வீடியோ அ ஸ்டார்ட் பண்ண டைம்ல அ ரொம்ப பொண்ணுங்கள வந்து அசிங்கமா இழிவுபடுத்தி பேசுவாங்கல்ல. இழிவுபடுத்தி பேசுறதுனா, ஒரு பெண்ணுடைய பாடி பார்ட்ட தான் கெட்ட வார்த்தையாவே யூஸ் பண்றாங்க இல்லையா? அது ரொம்ப அது தப்பான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த மாரி நெறையா கமெண்ட் வந்து ஏன் இ இவன் என்ன மனநிலையில இப்ப இருப்பான்? ஒரு ட்ரெயின்ல போயிட்டுருக்கான்னா, அவன் அவன் கூட குழந்தைங்க இருக்குமே, இவன் அந்த பொண்ண எப்படி பார்ப்பான்? அப்படிலாம் நான் யோசிச்சிருக்கேன்.
ம்.
ஏ ஏன் என்ன மனநிலையில நீ இப்படி கமெண்ட் பண்ற? உனக்கு எப்படி மனசு வருது? ஒரு மாதிரி செக்ஷுவலைஸ்டா தப்பா பேசுறது வந்து எனக்கு அதுல உடன்பாடு இல்ல. அது ரொம்ப தப்பு. தப்பு தான் அது. அது ஈஸியா என்னால அத ஹேண்டில் பண்ணிக்க தெரியல. இப்போ அதுக்கு நெறைய ஆப்ஷன் வந்துருச்சு. பிளாக், அ டெலி அப்பவும் இருந்தது. பட் இப்ப ஈஸியா இருக்கு அது. பிளாக் பண்ணிட்டு போ, டெலீட் பண்ணு. இவன் இவனுடைய கேரக்டர் இவ்வளோதான். அவன் அப்படிதான் பேசுவான் அப்படின்ற மாரி கமெண்ட் பார்க்கிறதே ஸ்டாப் பண்றது நல்லது.
ம்.
அந்த மனநிலைக்கு வந்துருச்சு.
அதுதான் ஹெல்த்துக்கு நல்லது.
ஆமா. மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
<laughs> ஓகே.
ம்.
இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடிலாம் இப்போ நீங்க பண்ண மாரி வந்து கான்டென்ட்லாம் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். <tsk> ஒரு மாரி ரசிக்கிற மாரி இருக்கும்.
ஆமா.
ஸோ அப்படி தான் ஃபேம் ஆனவங்க வந்து ஒரு சில பேர் தான் இருப்பாங்க அப்படிங்கும்போது, அ அதெல்லாம் பண்றதே கஷ்டம் அந்த மாரி அப்படிங்கிற மாரி தெரிஞ்சுது. இப்போ வந்து மாறிடுச்சு. க கப்புள் விளாக் பண்றாங்க.
ரீல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இப்போது ஏதாவது ஹிட் ஆகலைன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் எடுத்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. அப்படிங்கும்போது இப்போ முக்குக்கு முக்குக்கு செலிப்ரிட்டி இருக்காங்க. இப்போ ரெண்டாவது தெரு போனால் அடுத்த ஒரு செலிப்ரிட்டி அங்கே இருப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது எப்படி இதை பார்க்குறீங்க?
அதான் ஒவ்வொருத்தவங்களுடைய வே. ஆ நான் வந்து மேல போகணும், நான் வந்து பெரிய ஆள் ஆகணும்னு ஒவ்வொருத்தவங்க சூஸ் பண்ண வே அப்படி. ஏன்னா ஆர்டிஸ்ட் நான் ஒரு ஆக்ட் பண்ணி நான் வரணும்னு நெனைக்கிறேன். சில பேர் இன்கம்க்காக இன்ஃப்ளூயன்சிங் அதில இறங்க ஆரம்பிச்சு ஆக்டிங்க்கு வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ the வே அவங்க சூஸ் பண்ண வே, அது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஒரே ஒரு இடம் தான் வச்சிருக்காங்க. நான் ஃபேமஸ் ஆகணும், நான் ஃபேமஸ் ஆகணும், நான் ஃபேமஸ் ஆகணும்னு. ஸோ அதுக்கு என்ன பண்ணணுமோ அத பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஃபேம் ஃபேம் ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல நம்ம பார்க்குற வேலைக்கு உண்டான மரியாதையும் முக்கியம். நான் ஒரு ஆக்ட் பண்றேன்னா, அந்த கன்டென்ட்டோட குவாலிட்டியும் எனக்கு எனக்கு ரொம்ப முக்கியம். நான் அடுத்தடுத்து சூஸ் பண்ற விஷயங்கள் பார்த்து பார்த்து தான் போகணும். சொல்றது இல்ல, என்ன சொல்றது?
நீங்கள் நீங்கள் சொல்ல கரெக்ட். இப்போது நீங்கள் ஒரு ஒரு செலிப்ரிட்டி போகிறோன்னா அவங்கள பார்த்து ஏ அவங்கன்னு சொல்லணும், ஏ இந்த அது பாடுறா அப்படிங்கும்போது தான். ஸோ இதான் டிஃப்ரென்சியேஷன்.
ஆ எஸ். பட் அவங்க எடுத்த வே, அவங்க சூஸ் பண்ண வே அது. அத நம்ம எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு இதான் வரும். ஈஸி ஆயிடுச்சு இப்போ. இன்ஸ்டாகிராம் ஆ எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு. அப்போ YouTubeல ஒரு அஞ்சு சேனல், ஆறு சேனல் தான் மெயினா இருந்ததே. ஸோ அது கொஞ்சம் கஷ்டம். இப்போ ரொம்ப ஈஸி.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ சீரியல், வெப் சீரிஸ், மூவிஸ் அந்த மாதிரி எதில் இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க? எது பண்ணுற?
எனக்கு வெப் சீரிஸ், மூவிஸ்.
ஓகே. ஏன் சீரியல்?
அது ரொம்ப ஹேட்ரட்லாம் கிடையாது. எனக்கு ம் எனக்கு அது வேண்டான்னு ஒரு பெர்சனல் ஒப்பீனியன் எனக்கு அது.
ஓகே
வேண்டான்னு சொல்லல. இப்போ எப்படி சொல்றேன், நாளைக்கு மேபி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சு மேபி யாருக்கு எப்படி அமையும்னே தெரியாது. ஒரு ஃபினான்ஷியலுக்காக கூட நான் எடுக்கலாம். இல்ல நல்ல ஒரு ஒரு ரெகக்னைசேஷன் இதுல கிடைக்கும். நல்ல ஒரு பண்ணணும்னா நான் எடுக்கலாம். இப்போதைக்கு என்னுடைய மனநிலைக்கு எனக்கு மூவிஸ், வெப் சீரிஸ் தான் ஆசையா இருக்கு. ஏன்னா நான் ஒரு இன்னும் ஒரு ஃபைவ் டூ சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு கூட நான் சீரியலுக்கு போக முடியும்.
ஓகே.
இப்போ இந்த ஏஜ்லயே நான் அத வந்து புடிச்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து மூவிஸையும், அ வெப் சீரிஸ் தான். ஏன்னா எனக்கு புதுசு புதுசா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நெறையா விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். மூவிஸ்லாம் ஒவ்வொரு மூவிக்கும் ஒவ்வொரு ஒரு வித்தியாச வித்தியாசமான கேரக்டர்ஸ் வரும், பண்ணலாம். சீரியல்னா ஒரே பேட்டர்ன்ல தான் போகும் இல்லையா? ஆ இதெல்லாம் வித்தியாச வித்தியாசமா பண்ணலாம். ஸோ எனக்கு சேலஞ்சிங்காவும் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதனால.
எந்த மாதிரி ரோல் வந்து உங்களுக்கு பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை? இப்படி ஒரு ரோல் அப்படின்னா எந்த ஒரு படத்தில் எந்த ஒரு கேரக்டர், தென் நீங்கள் ஒரு ஆக்டரை இன்ஸ்பயர் பண்ணி இருக்கீங்கன்னா அது யார்?
எனக்கு ஆக்டரா நான் இப்போ இன்ஸ்பயர் பண்ணதா? முன்னாடி இன்ஸ் எனக்கு வந்து ரேவதி மேம் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை எப்போயுமே ஆல் டைம்.
நதியா மேம் ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசென்ட்டா நிமிஷா சஜயன் இருக்காங்க இல்லையா? அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க ரா நார்மலா ஒரு ரா லுக்கிங் கேர்ள். ஒரு நெக்ஸ்ட் டோர் கேர்ள் மாரி இருக்கிற ஒரு ஒருத்தவங்க. நல்ல ஆக்ட்ரஸ். ரொம்ப பிரில்லியன்ட்டான ஒரு ஆக்ட்ரஸா நான் அவங்கள பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி அவங்க சூஸ் பண்ற ரோல் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஸோ அ இப்போ ஒரு சில ஸ்டீரியோடைப் டேபுலாம் இருக்கும். கேர்ள்னா வந்து ஃபேரா அப்படியே வாஹ்! அப்படி இருக்கணும். ஆ இது இப்ப இல்ல, இருந்துச்சு. ஓகேவா? இப்ப நெறையா மாற்றங்கள் நெறையா இருக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு நார்மல் லுக்கிங்ல கேர்ள் வந்து அ ஒரு டே டூ டே லைஃப்ல எப்படி இருப்பாங்கங்கிற மாரியும் காட்டலாம். ஸோ நல்லா சேலஞ்சிங்கான ரோல்ஸ் எடுத்து பண்றதும் எனக்கு பிடிக்கும். அண்ட் மெயின் திங் எனக்கு என்ன வரும், என்ன வராதுன்னே வந்து நான் ஒரு அந்த மாரி நான் யோசிக்கல. நான் ஏதாவது ஒண்ணு புதுசா உனக்கு யாராவது இது வராதுன்னு சொன்னா, நான் அத அப்பதான் பண்ணுவேன். எப்படி நீங்க சொல்லலாம் வராதுன்னு? எனக்கு இது பண்ணணும். நான் பண்ணா தான் அது எனக்கு தெரியும். நான் தான் ஒத்துக்கணும் அத. இது நான் பண்ணி பார்த்தா, அது எனக்கு வருமா வராதான்னு தெரியும். அது வரலன்னா, அத நான் வரதுக்கு ட்ரை பண்ணி கண்டிப்பா வர வச்சுருவேன். அதுதான். என்ன anything I can do it.
சில பேருக்கு வந்து மேக்கப் போட்டு நடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Ah.
சில பேர் மேக்கப் ப்ரிஃபர். நீங்க எப்படி?
Ah. மேக்கப் இல்லாமயும் இப்போ நெறைய இப்போ வந்துருச்சு. இப்போ மேக்கப்லாம் அப்பலாம் வந்து மேக்கப்னா பயங்கரமா அப்பனா ரொம்பலாம் இல்ல. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மேக்கப் அப்படின்னாலே ரொம்ப ஐயோ! என்ன இப்படி இருக்குன்னா, இப்ப நெறைய மேக்கப்லயே நெறைய வெரைட்டீஸ் வந்துருச்சு. நோ மேக்கப் லுக்கு, ஆ ரொம்ப சட்டிலான மேக்கப் லுக்ன்னு நெறையா வந்துருச்சு. மேக்கப்க்கும் ஹேட்ரட் கிடையாது. ஆனா, ஒரு நேச்சுரலான ஒரு ஸ்கின்னுக்குள்ள ஒரு இது வந்து ஃபுல் மேக்கப்ல நமக்கு கிடைக்காது. அந்த ஒரு கனெக்ட் கிடைக்காது. ஸோ I எனக்கு வந்து யூசுவலா மேக்கப் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. மேக்கப் இல்லாம இருக்கிறது ரொம்ப ஃப்ரீயா அ இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு மேக்கப் போட்டா தான் கான்ஃபிடென்ட்டா இருக்கும். ஸோ அதுக்காக தான். நம்மளுடைய செல்ஃப் இதுக்காக தான் அது. எனக்கு அப்படி. சில பொண்ணுங்களுக்கு எனக்கு மேக்கப் போட்டா நல்லா கான்ஃபிடென்ட்டா இருப்பேன்னா, ஓகே வியர் it. அது அவங்கவங்க விருப்பம். ஸோ மேக்கப் மேக்கப் இல்லாதங்கிறது வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் வச்சது.
ஆ இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வந்து கிரீன் ஃபிளாக், ரெட் ஃபிளாக்னா என்னன்னு சொல்லுவீங்க?
இல்ல. இப்போ எனக்கு நெறையா இப்போதைக்கு நான் பார்க்குற வரையுமே நெறைய டாக்ஸிசிட்டி நான் பார்க்குறேன். அ பட் I hope அ ஏதாவது ஒரு வகையில அது மாறும்னு. நெறையா பேர் வந்து இன்செக்யூர்டா இருக்கிறது வந்து ரெட் ஃபிளாகா நான் பார்க்குறேன். இன்செக்யூர்ட்னா ஓ ஆ அது மட்டும் இல்ல.
எங்க இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? அப்டேட் அப்டேட்.
இப்போ நீ இவ வந்து அ வளர்ந்தானா சில பசங்களுக்கு பிடிக்காது.
ஓகே.
ஒரு நம்ம ஒரு அப் ஒரு க்ரோ ஆகுறோம்னா, ஒரு பொண்ணு க்ரோ ஆகுறான்னா, ஒரு சில பசங்களுக்கு புடிக்காது.
பார்ட்னருக்கும் பிடிக்கிறதில்ல.
அது புடிச்சுச்சுன்னா, அது வந்து ஹெவன். அது ஓகே ஃபைன். ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அ என்ன என்ன நீ இப்படி பண்ற, அப்படி பண்றங்கிற ஒரு ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. ரெட் ஃபிளாக், கிரீன் ஃபிளாக்ங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பேசிக்கா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அதிலேயே இருந்தாலே நல்லாருக்கும். ஆ எல்லார்கிட்டயுமே ஃப்ளாஸ் இருக்கும். எல்லார்கிட்டயுமே பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஆனா, இங்க எல்லாருமே மோஸ்ட்டா பார்க்குறது வந்து நெ நெகட்டிவிட்டி தான் ஃபர்ஸ்ட்டு பார்ப்பாங்க. அத கம்மி பண்ணிக்கிட்டா நல்லாருக்குமோங்கிறது என்னுடைய ஒரு ஐடியாலஜி. ஏன் எப் எதுக்கு? ஏன் இவ்ளோ? கொஞ்சம் காம் ஆகி அண்டர்ஸ்டாண்டிங்ல போலாமே! ஏன் இப்படி அப்படின்ற மாரி இருக்கும்.
உங்களுக்கு இந்த குட்டி லவ் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கா? ஒன் சைடு லவ்,
இல்ல. அதுக்கு நேரம் இல்ல எனக்கு.
ஏற்கனவே.
அதுக்கு டைமும் இல்ல, நேரமும் இல்ல.
ஓகே.
எ எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில சில அடிகள் இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி அது ஒரு விஷயமாவே ஒரு ஸ்டேஜ்ல உட்காந்து நம்ம அழுது புலம்புனது எல்லாமே இப்போ ச்சே இதுக்கா இதுக்கா நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்தாச்சு. ஒரு அதான் எனக்கு அந்த அந்த ஹோப் போயிடுச்சு, அந்த நம்பிக்கை போயிடுச்சு. போ என்ன எல்லாம் இதுக்கு தானே அப்படின்ற மாதிரி ஒரு இதாயிடுச்சு இப்போ.
இப்போ devadharshini வந்து ஒரு லோவா இருக்காங்க, ஒரு மாதிரி டவுனா இருக்காங்கன்னா எப்படி தன்னை தானே மோட்டிவேட் பண்ணிப்பீங்க? சில பேர் போய் அழுதுருவாங்க பாத்ரூம் பூட்டிட்டு, சில பேர் புக்ஸு, சில பேர் ட்ராவல் கிளம்பிடுவாங்க. அப்படிங்கும்போது நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
நான் பயங்கரமா அழுவேன். அழுதுட்டு நார்மல் ஆயிடுவேன். நான் புக்ஸும் படிப்பேன். எனக்கு கொஞ்சம் சைக்காலஜி பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அது சம்மந்தமான புக்ஸ் எல்லாமே படிப்பேன். கெட் டு நோ your செல்ஃப்னு சொல்கிற மாதிரி நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே நிறையா இருக்குங்க. நம்ம நம்ம நினச்சிட்டு இருப்போம் எல்லாமே தெரியும் அப்படின்னு. இல்லை, நிறையா சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுப்பேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரொம்ப லோவாக இருந்துச்சுன்னா வெளியில் போவேன். ஏதாவது நிறைய பேர் இருக்கிற இடத்துல போவேன். இல்லைன்னா கோவில் போயிடுவேன். <laughs> என்னுடைய ஹோம் பிளேஸ் மாதிரி போய் எனக்கு அப்படியே ரொம்ப காமாக அங்கே உட்காந்துட்டு வந்துடுவேன்.
எந்த கோயில் போவீங்க?
எல்லா கோவிலும் போவேன். <laughs>
இப்போ இந்த சைக்காலஜி இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கிறதுனால தான் நீங்கள் இந்த கரெக்டான ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணிடுறீங்களா?
இல்லை, எனக்கு அமைஞ்சது, அது பிளெஸ்ஸிங்.
<laughs> ஓ அப்படி. <laughs> ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? இப்போ ஆப்போசிட் பர்சன் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத பேசும்போதே கண்டுபிடிச்சிருவீங்களா?
ஈஸியாக தெரியும் அவங்க நம்மள்ட்ட பொய் சொல்கிறாங்களா, அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவங்க உண்மையிலேயே நம்மள்ட்ட உண்மையாக பேசுகிறாங்களா? இப்போ நிறைய பேர் ஃபேக் பீப்புள்ஸாக தான் இருப்பாங்க. நம்ம நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன். வாவ் how are you அப்படிலாம் சொல்லிட்டு அங்கிட்டு போனதுக்கப்புறம் இவ்வளோ அப்படின்ற பீப்புள் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். என்னுடைய விஷயத்தில் என்னென்னா, நான் ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருப்பேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்காலும் சரி, என்கிட்ட யார் பழகுறாங்களோ ரொம்ப ஹானஸ்ட்டாகவும் இருப்பேன். தப்புனா தப்பு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டு போயிடுவேன். அப்படிப்பட்ட பீப்புள் மட்டும் தான் என் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்காங்க.
ஓகே,
என்னோட கோவத்தை அக்செப்ட் பண்ணி, இவ இப்படி தான் கோவப்படுவா, ஆனால் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டா அப்படின்ற மாதிரியான பீப்புள் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதே மாதிரி தான் நானும் அவங்கள ட்ரீட் பண்ணுவேன். புதுசாக யாராவது என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்கன்னா ரொம்ப யோசிப்பேன்.
யோசிப்பீங்க.
யோசிக்கிறதை தாண்டி அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். பழகும் போதே தெரிஞ்சிடும். ஈஸியாக ஒரு ரெண்டு மீட்டிங்கில் கண்டுபிடிச்சிடலாம். அவங்க ரெண்டே ரெண்டு மீட்டிங் போதும் அதுக்கெலாம்.
ஓகே, சூப்பர்.
<laughs>
நிறைய விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணிங்க என்கிட்ட. திருப்பியும் இந்த பழைய அஹ், devadharshiniயா திருப்பி லைம்லைட்டில் வரணும்.
<laughs>
நீங்கள் சீக்கிரம் உங்களோட நீங்கள் நினச்ச மாதிரி வெப் சீரிஸ், மூவிஸ்லாம் நீங்கள் வரணும்.
Thank you, thank you, thank you, thank you so much.
so அதுக்கு best wishes.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.